வணக்கம். அன்பான வேண்டுகோள் ஒன்று, இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்கள் ஆண்கள் நல்லவர்கள். ஆயாவாக இருந்தாலும் சரி, ஆன்டியாக இருந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்து லவ் சொன்னாலும் திடீரென கோபப்படாமல், செருப்பை கழற்றாமல், பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கவில்லை என்று பொறுமையாக சொல்லிவிடுவோம். பஸ்ஸிலே ஆண்கள் சீட்டிலே பெண்கள் உட்கார்ந்தால் அவர்கள் பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். மனைவி எவ்வளவு அடித்தாலும் எந்த ஒரு ஆணும் வெளியே காட்டிக்க மாட்டோம். சொத்தையெல்லாம் தன் மனைவி பெயரில் வாங்கிவிட்டு எல்ஐசி மட்டும் தன் பெயரில் போட்டுக்கொள்ளுவோம். லிப்ட் கேட்கிற பெண்ணுக்கு பெண்களை நாங்கள் திட்டினதே கிடையாது. எந்த ஒரு அப்பனும் மகனை தனியாக அழைத்து மருமகள் உன்னை நல்லாய் பார்த்திருக்கிறாள் பார்த்துக்கிறாளா என்று சந்தேகமாய் கேட்டதில்லை. படித்து முடித்தவுடன் வெளிநாட்டு வாழ் பெண்களை மணமுடிக்க தேடுவதில்லை. சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போது அடுத்த தோசைக்கு சீரியல் முடியும் வரை பொறுமையாக காத்திருப்போம். தன் மொபைலுக்கு தானே ரீசார்ஜ் செய்து கொள்ளுவோம். முக்கியமாக எம்மிடம் இருக்கும் எல்லா கெட்ட பழக்கங்களும் கெட்ட பழக்க வழக்கங்களையும் ஒருத்திக்காக நிப்பாட்டி விடுவோம். பெண்கள் சீரியல் பார்க்கிறதுக்காக இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தை கூட பார்க்காமல் விட்டு கொடுத்து விடுவோம். அமேசான் காடு வரை போய் பெண்களுக்கு முடி வளர மூலிகை எடுத்து வந்து தருவோம். ஆண்கள் நல்லவர்கள். இப்படி ஆண்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். நன்றி, வணக்கம்.